வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நெல்லிக்காய் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உங்கள் எனர்ஜிக்கெலாம் ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு இது எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். நெல்லிக்காய் ஆவியில் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஆவியில் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி மேலே தண்ணியில் போடாமல் மேலே வச்சு வேக வச்சுருக்கிறேன். வானொலியை காய வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இந்த ரெசிபிக்கு. நல்லா காயட்டும் பாருங்கள். எண்ணெய் ரெண்டரை ஸ்பூன் ஊற்றிட்டோன்னா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஒரு பத்து மிளகு, வெந்தயம் ஒரு சிட்டிகை வெந்தயம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரி பொடியுது பாருங்கள். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி நீள நீளமாக கட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம். இஞ்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நெல்லிக்காய் வே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, நெல்லிக்காய் ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கோம், போட்டுக்கிடுவோம். அது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இது கூட பாருங்கன்னா அரை நெல்லிக்காய் சைஸில் புளி வச்சுருக்கிறேன், ரெண்டு உருண்டை வச்சுருக்கிறேன், அது ரெண்டையும் போட்டுக்கிடுவோம். புளி கரைச்சி ஊற்றாதீங்க, அப்படியே போட்டுங்க. எல்லாம் போட்டாச்சு இல்லையா, கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலேயே சுண்டட்டும். இது நல்லா எனர்ஜி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் சாப்பிட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா எல்லாம் எனர்ஜி நல்லா கிடைக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு இரும்பு சத்தம் கிடைக்கும். இப்போ இது கூட என்ன பண்ணலாம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி ஊற்றிக்கலாம். பாட்டி இனிமேல் ஷார்ட் வீடியோ நிறையா போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க பாட்டிக்கு. பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாட்டி நிறையா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெ ரெசிபியெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன்.
இந்த வெல்லம் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இதுக்குள்ளே நல்லா எல்லாம் நெல்லிக்காய் இழுத்துக்கிட்டோம் வெல்லம்லாம். இந்த ரெசிபி வந்து நல்லா ஃபோனு இந்த வாக்கிங் பாருங்கள், எங்கள் வீட்டுக்கிட்டேயே ஒரு மூணு மணி நேரம் வாக்கிங் போவாங்க. வாக்கிங் மூணு மணி நேரம் நடந்துட்டு மூணு மணி நேரமும் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. அவங்களுடைய எனர்ஜி எல்லாம் வெளியே போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அதை சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா எறும்பு சத்தம் கிடைக்கும், இருமல் வராது, காய்ச்சல் வராது. இதெல்லாம் அடிக்கடி கொஞ்சம் கிண்ணத்தில் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா ஸ்வீட் கலந்துருக்கு, காரம் கலந்துருக்கு, புளிப்பு கலந்துருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஸ்வீட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த ரெசிபியை காமிச்சிருக்கிறேன். ஓகேவா? இது நல்லா வெல்லம் சுண்டி வரட்டும், காமிக்கிறேன் பாருங்கள். இனிப்பெல்லாம் அதில் நல்லா இறங்கிருச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இந்த பத்து பதினஞ்சு வயசு பசங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எனர்ஜி கிடைக்காது. நிறையா ஃபோனு இதெல்லாம் நிறையா பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எனர்ஜி சுத்தமாக இருக்காது அவ்வளோவா. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எனர்ஜி இருக்கும். அவங்க எவ்வளோ பேசினாலும் அவங்களுக்கு தெம்பாகவே இருப்பாங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாட்டிலில் டப்பாவில் போட்டு கொடுங்க, சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்காது, இருமல் வராது, காய்ச்சல் வராது. இந்த மாதிரி தொடர்ந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இது போதும். பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து ஆறுனோடனே இந்த வெல்லம்லாம் கெட்டியாயிரும். நல்லா கெட் நல்லா பாவு தன்மைக்கு வந்துருச்சு, போதும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் செய்யுங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.